தீபக் ஹூடா இது ஒரு நமத்து போன பக்கோடா. சாம் கரன் இது வந்து சுட்டி குழந்தை இல்லை, இது ஒண்ணுக்குமே உதவாத தத்தி குழந்தை. ராகுல் திரிபாதி இது ராகுல் திரிபாதி இல்லை, வேலைக்கே ஆகாத மூதேவி.
He picks it up and the chance.
CSK நல்லா ஆடி பிளே ஆஃபை கடந்து ஃபைனலுக்கு வந்து கப்பை எடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறதும், ஒரு மண் குதிரையை நம்பி ஆத்துக்குள்ள இறங்கி கரை ஏறிடலாம் அப்படின்னு நினைக்கிறதும் ரெண்டுமே ஒன்று தாங்க. அந்த அளவுக்கு சிஎஸ்கே வந்து அவ்வளோ பலகீனமாக இருக்கான். இப்போ பெங்களூரோட நடந்த போட்டியில் ஐம்பது ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு படுதோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க. மும்பைக்கு எதிராக ஃபர்ஸ்ட் மேட்ச்லாம் ஜெயிச்சிருக்காங்களே, அப்புறம் என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஒரு மேட்ச் தானே தோத்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல என்னை கேட்டால் அது வந்து சரியான வெற்றி கிடையாதுங்க. நூற்றி ஐம்பத்தஞ்சு ரன்களை மற்ற டீமாக இருந்தால் பத்து ஓவர் எட்டு ஓவரில் அடிச்சுட்டு போயிருந்திருப்பாங்க. இவங்க இருபது ஓவர் விளாண்டு கடைசி ஓவரில் போய் ஜெயிச்சாங்க. அதுக்கு காரணம் ரச்சின் ரவீந்திரா கடைசி வரைக்கும் நின்னது தான் காரணம். இல்லாட்டா அந்த மேட்ச்லையும் தோத்துருப்பாங்க. அந்த அளவு டீம் வந்து படு வீக்காக இருக்குது. நிச்சயமா சிஎஸ்கே நிர்வாகம் இதை கவனிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க. இப்போ பெங்களூரை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரன்கள் அடித்தாங்க. இதில் ஆரம்பத்தில் விராட் கோலியும் பில் சால்ட்டும் செம்மையான ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் கொடுத்தாங்க. எப்பவுமே பெங்களூருக்கு ஓப்பனிங் வந்து படு ஸ்ட்ரென்த்தாக இருந்திருக்குங்க. இதில் விராட் கோலி வந்து முப்பத்தி ஒரு ரன்களையும் பில் சால்ட்டு முப்பத்தி ரெண்டு ரன்களையும் அடித்தாங்க. இப்போ இதில் ரெண்டு சம்பவம். ஒன்று, விராட் கோலி. விராட் கோலிக்கு வந்து பத்திரானா வந்து ஒரு செம்மையான பால் போடுவாங்க. போட்டா பவுன்ஸ் ஆகி ஹெல்மெட்டை அடிச்சு மனுஷன் ஒரு நிமிஷம் கலகலத்து போயிடுவான். நமக்கே ஒரு மாதிரி பதறிடும் மனசெல்லாம், என்னடா ஆச்சு அப்படிங்கிற மாதிரி தோணும். கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸ் ஆகிட்டு அடுத்த பால் அடிப்பான் பாருங்க. அடுத்த பால் சிக்ஸு, அடுத்த பால் ஃபோர். இதுக்கு முன்னாடி விராட் கோலியை எத்தனையோ பேர் சீண்டி சின்ன பின்னமாக ஆகி போயிருக்காங்க. விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு டைலாக் தான் சொல்லுவோம், நீ எங்கே வேணா வச்சுக்க, யார்கிட்ட வேணா வச்சுக்க, ஆனால் என்கிட்ட வரும்போது அதை நீ கொஞ்சம் கவனமாகவே வச்சுக்க அப்படின்னா அந்த டைலாக் தான் சொல்ல வருது. வேர்ல்டுலேயே நம்பர் ஒன் பேட்ஸ்மேனை நீ போய் சீண்டுன அப்படின்னா உன் நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறத மனுஷன் தெளிவாக காட்டினாப்லங்க. இது ஒரு சம்பவம். ரெண்டாவது, பில் சால்ட்டுக்கு நம்ம தலை எம்எஸ் தோனி செஞ்ச சம்பவம் தரமான சம்பவங்க. மனுஷன் மின்னல் வேகத்தில் அடிக்காங்க ஸ்டெம்பிட்டு. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல சூரியகுமார் யாதவுக்கு அந்த சம்பவத்தை பண்ணியிருப்பாப்புல. சூரியகுமார் யாதவே நம்ப முடியாமல் போயிருப்பான். டக்குன்னு அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல மின்னல் வேகத்தில் ஒரு ஸ்டம்பிட் அடிச்சிருப்பாப்புல. இந்த போட்டியில அதை விட தரமான சம்பவம் யாருமே நினைக்கலங்க. பில் சால்ட்டு அவுட்டு அப்படிங்கிறத யாருமே நினைக்கல. அம்பேரு, பில் சால்ட் உட்பட ரசிகர் உட்பட சும்மா ஏதோ சரி உள்ளதான் கால் வச்சிருக்காப்புல, அவுட் இல்லைன்னு நினைச்சாங்க. ஆனால் அந்த டிவி ரீப்ளேல தேர்ட் அம்பேர் காட்டுறான், அப்படி மில்லி மீட்டர் இதில் வந்து கால் லைட்டாக ஏரில் இருக்குது, அந்த கேப்பில் அடிச்சிருக்காங்க மனுஷன். எவனாவது இனிமேல் எம்எஸ் தோனிக்கு வயசாயிருச்சுன்னு சொன்னீங்க, கூப்பிட்டு வச்சு மட்டையை உரிச்சு வெளு வெளுன்னு வெளுத்துருவேன். மனுஷன் நாற்பத்தி ஒரு வயசுல இருபத்தோரு வயசு மனுஷன் மாதிரி அடிக்காங்க அந்த ஸ்டெம்புடு. வேற லெவல் சம்பவங்க அது. இதை தொடர்ந்து வந்து ஒரு நூற்றி எழுபது நூற்றி எழுபத்தஞ்சு ரன்கள் தான் போகும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்த வேலையில கடைசி கட்டத்தில் டிம் டேவிட் வந்து மனுஷன் மட்டார் மட்டார் மூணு சிக்ஸை போட்டாங்க. ஒன் செவன்ட்டி ப்ளஸ்லேருந்து ஒன் நைன்ட்டி ப்ளஸ் வந்துருச்சு. அந்த டிம் டேவிட் அடித்த கடைசி ஒரு அடித்த மூணு சிக்ஸு தான் ஒன் நைன்ட்டி ப்ளஸ் போகிறதுக்கு காரணம். பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் நூர் அகமது, கலீல் அகமது செமையாக போடுறாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச்லையும் சமத்தியாக போட்டாங்க, இந்த மேட்ச்லையும் சமத்தியாக போட்டாங்க. இவங்க ரெண்டு பேர் தவிர மற்ற பவுலர்ஸ் எல்லாம் டோட்டல் அட்டர் வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். இதில் வந்து நூர் வந்து மூணு விக்கெட் எடுத்தாப்புல. ஏற்கனவே ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் நாலு, இதில் ஒரு மூணு, ஏழு ஏழு எடுத்து ஹையஸ்ட் விக்கெட் டேக்கிங்கில் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்காப்புல. அந்த பர்பிள் கேப்புக்கு பர்பிள் கேப்பை அவர் தான் வாங்கியிருக்காப்புல. நூற்றி தொண்ணூற்றி ஏழு அடித்தா வெற்றி பெறலாம். சேப்பாக்கம் மைதானத்தில் ஒன் நைன்ட்டி ப்ளஸ்ங்கிறது கஷ்டம் தான். ஆனாலும் ரசிகர் நம்புனாங்க, சரி சிஎஸ்கே பேட்டிங் ஆர்டர் வலுவாக இருக்குன்னு அவங்களா கற்பனை பண்ணிக்கிட்டாங்க, அப்படி தான் சொல்லணும். தொடர்ந்து ஆரம்பத்திலேயே வந்து சிஎஸ்கே மூணு விக்கெட் விட்டாங்க. எழுபது ரனில் அஞ்சு போச்சு, நூறு ரனில் ஏழு விக்கெட் போச்சு. கடைசியில் ஐம்பது ரன்கள் வித்தியாசத்தில் படு தோல்வி. என்னைய கேட்டால் இவங்க இந்த பேட்டிங் ஆர்டர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து மாற்றி கீத்தி இறக்கி ஒரு சொதப்பல் பண்ணி வச்சுட்டாங்க. அதுதான் தோல்விக்கு காரணம்னு நான் சொல்லுவேன். ஏற்கனவே சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போனதுக்கு மெயின் ரீசன் யாருன்னு பார்த்தா டெவான் கான்வேயும் ருத்துராஜும் ஓப்பனிங் இறங்குவாங்க. இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இவங்க வந்து ட்ராவல் பண்ணி வந்திருக்காங்க. அதை எதுக்கு இவங்க மாத்துனாங்க அப்படிங்கிறது தெரியல. கொண்டு போய் இந்த திரிபாதியை கொண்டு போய் ஓப்பனிங்ல இறக்குனாங்க. யார் இந்த ஐடியா கொடுத்தாங்க அப்படின்னு தெரியல. அது வந்து டோட்டலாகவே அந்த ஐடியா வந்து ஒர்க் அவுட் ஆகலை. அதே மாதிரி இந்த சிவம் துபேவை கடந்த காலங்களில் ஃபர்ஸ்ட் ஒரு மூணாவது இறக்குவாங்க, அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதையும் மாற்றிட்டாங்க. கொண்டு போய் சிவம் துபே கொண்டு போய் நாலாவது அஞ்சாவது இறக்குறாங்க. சாம்கரனை கொண்டு வந்து அஞ்சாவது கொண்டு வந்து போடுறாங்க. அஸ்வினை கொண்டு வந்து ஆறாவது இறக்குறாங்க. ஜடேஜாவை கொண்டு போய் கடைசியில் ஏழாவது, தோனி வந்து எட்டாவது. எட்டு வரை எட்டு வரைக்கும் பேட்ஸ்மேன் இருக்குன்னு சும்மா சொல்லிக்க வேண்டியதுதான். இவங்க மாற்றி கீத்தி இறக்கி இறக்குனது தான் இவங்க தோல்விக்கான மெயின் ரீசன் என்னை கேட்டால் நான் சொல்லுவேன். என்ன ஒரே ஆறுதல், கடைசியில் தலை தோனி அடித்த அந்த ரெண்டு சிக்ஸும் அந்த ஸ்டெம்புடும் தான். போதும்யா இது போதும்யா அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ரசிகர்கள் வந்து புலகாங்கி தான் அடைஞ்சிட்டு போகிறாங்க. நான் ஜெயிக்கிறப்போ தோக்குறோமா அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. தலை தலையோடைய அந்த ஒரு தரிசனத்தை எங்கள் தரிசனம் எங்களுக்கு கிடைச்சா போதும் அப்படிங்கிற மனநிலையில் இருக்காங்க. கடைசி ஓவரில் அசால்ட்டாக மனுஷன் ரெண்டு சிக்ஸை மேலே தூக்கி அடிப்பான், ஒரு ஃபோர்னு அடிப்பாப்புல. இதில் என்ன இதில் என்ன பியூட்டி அப்படின்னு பார்த்தா ஹையஸ்ட் ஸ்கோர், செகண்ட் ஹையஸ்ட் ஸ்கோரே நம்ம தலை தோனி தான். பதினாறு பாலுக்கு முப்பது ரன். நாம் மனுஷங்க ஐம்பது ரன் வித்தியாசத்தில் தோத்துருவாங்க. ஏன்னா தோனி இறங்கும் போதெல்லாம் வாய்ப்பே இல்லை ஜெயிக்கிறதுக்கு அப்படிங்கிற கண்டிஷன்லாம். என்னை கேட்டால் அந்த பேட்டிங் ஆர்டரில் ஜடேஜாவெல்லாம் கொண்டு வந்து முன்னாடி யூஸ் பண்ணலாம். ஜடேஜாலாம் இறங்கும் போது இனிமேல் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற கண்டிஷனில் கொண்டு போய் ஜடேஜா இறக்குறாங்க. அதுக்கு முன்னாடியே அஸ்வினை கொண்டு போய் இறக்குறாங்க. இந்த மாதிரி சொதப்பல்கள் தான் தோல்விக்கு காரணம். இன்னமும் டீமில் வந்து ஒரு அதிரடியாக ஆடக்கூடிய யங் பிளேயர்ஸ்லாம் யாரும் இல்லை. அது ஒரு பெரிய மைனஸுங்க. இப்போ இவங்க வந்து இந்த பேட்டிங்கை வந்து ஏற்கனவே எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி இவங்க மாற்றினா மட்டும்தான் கொஞ்சம் ஓரளவு முழிச்சுக்க முடியும். டெவான் கான்வே கொண்டு வரணும். டெவான் கான்வேயும் ருத்ராஜையும் ஓப்பனிங் இறக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஒன்று வந்து ரச்சின் ரவீந்திரா அல்லது சிவம் துபே இந்த மாதிரி ஆர்டரை மாற்றி ஒரு ரெண்டு மூணு பேர்த்த தூக்கி வீசணுங்க. யாரை? சாம் கரன்லாம் வேஸ்ட்டு. சாம் கரன்லாம் தூக்கி வீசிட வேண்டியதான். அதே மாதிரி திரிபாதி எதுக்குன்னு தெரியல. தீபக் ஹூடா இது ஒரு நமத்து போனா பக்கோடா. சாம் கரன் இது வந்து சுட்டி குழந்தை இல்லை, இது ஒண்ணுக்குமே உதவாத தத்தி குழந்தை. ராகுல் திரிபாதி இது ராகுல் திரிபாதி இல்லை, வேலைக்கே ஆகாத மூதேவி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.